தீர்வுலாம் கிடைக்காது. SIR நடத்தப்படும், 1 கோடி வாக்காளர்கள் நீக்கப்படுவார்கள், 1 கோடி வாக்காளர்கள் சேர்க்கப்படுவார்கள், பீகார்காரர்கள், வட மாநிலத்துக்காரர்கள் வாக்காளர்கள் சேர்க்கப்படுவார்கள். இந்த தொகுதிகள் அனைத்திலுமே வாக்காளர் நீக்கம் நடக்கும், சேர்க்கவும் நடக்கும். இது வந்து இதன் மூலமாக ஆட்சி மாற்றமும் நடக்கும். நீங்க வாட்டில் பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டியதான். எல்லாமே நடக்கும், கண்ணு முன்னால் நடக்கும். மக்கள் தரையில் இறங்கி போராடாவிட்டால் இதற்கு தீர்வே கிடையாது என்பதை மக்கள் உணராவிட்டால் இதற்கு வாய்ப்பே இல்லை. நீங்க உணராம நீங்க வாட்டில் ஃபார்ம் ஃபில்லப் பண்ணி கொடுத்துட்டு போயிட்டே இருங்க, உங்களுக்கு ஓட்டு கிடையாது. போன வருஷம் நீ 2024 ஓட்டு போட்டவன் இந்த வருஷம் ஓட்டு போட முடியாது. எத்தனை பேர் வர்றாங்க, கம்ப்ளைண்ட் மட்டும் வர்றாங்கன்னு பார்த்துக்குங்க. நீங்க வந்து உங்களுடைய ஓட்டை வாக்கை திருடக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு அயோக்கியத்தனத்தை இந்த தேர்தல் கமிஷன் மோடியினுடைய அடிமை ஆட்சியாக செய்து கொண்டிருக்கிறது. அதை கண்ணு முன்னால் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். பேசுறதுக்கு மக்கள் கிளர்ந்த எழாவிட்டால் எதுவுமே நடப்பது சாத்தியம் இல்லை என்பது. மக்கள் மத்தியில் அரசு அதிகாரிகள் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, பிஎல்ஓக்கள் கஷ்டப்பட்டு தான் இருக்காங்க. இவங்க 2002 டேட்டா பாதி பேருக்கு கிடைக்கல, பாதி பேருக்கு இடம்பெயர்ந்தவர்களுக்கு இப்போ தமிழ்நாட்டில இருந்து டெல்லி போயிருந்து டெல்லியிலேருந்து கர்நாடகா போய் திரும்பி வந்தவங்களுக்கு அந்த டேட்டாவை எடுக்க முடியல. இந்த மாதிரி சூழல்கள் வரும், பாதி பேருக்கு ஓட்டு இல்லாமல் போகும். இதை வந்து மம்தா பானர்ஜி புறக்கணித்தது போல தமிழகமும் புறக்கணித்திருக்க வேண்டும். தமிழகம் வந்து அந்த புறக்கணிப்பில் ஈடுபட்டதாக தெரியவில்லை. சட்ட போராட்டம், மக்கள் போராட்டம், ஒரு நாளைக்கு SIR எதிர்த்து ஒரு தர்ணா என்பதெல்லாம் வந்து எந்த விதமான மாற்றத்தையும் கொண்டு வர முடியாது. இவங்க நம்பிக்கையோட செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் நம்பிக்கை டிராஃப்ட் SIR release ஆகும்போது தெரியும், தகர்க்கப்படும். அதுக்கப்புறம் இவங்களால ஒன்றும் செய்ய முடியாது. ஃபைனல் SIR release பண்ணப்படும். 1 கோடி பேர் தூக்கப்படுவார்கள். திமுகவை தோற்கடிக்க அனைத்து வகையிலும் களம் தயாரிக்கப்படும்.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த அரசியல் விமர்சகர் டாக்டர் பொன்ராஜ் சார். சார் வணக்கம்.
வணக்கம்பா.
இப்போ சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்தம் 12 மாநிலங்கள்ல நடந்து கொண்டிருக்கின்றன. இந்த 12 மாநிலங்களில் இருக்கக்கூடிய பிஎல்ஓக்கள் கடுமையான சிரமத்திற்கு உள்ளாக்கப்படுகிறார்கள். பல மாநிலங்களில் தற்கொலைகளும் அரங்கேற்றிவிட்டன. எந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு கொடிய ஒரு பணிச்சுமையாகவும் இருந்து கொண்டிருக்கிறது என்று ஒவ்வொரு மாநிலத்தும் சொல்லப்பட்டு வருது. இப்போ உச்சநீதிமன்றத்திலையும் நம்ம நாடி இருக்கோம் இந்த விவகாரம் சம்பந்தமாக. ஏற்கனவே கடந்த பீகாரினுடைய செஷன்ஸ்லயே நம்ம பார்த்தோம். நீங்க இதுல வந்து அப்பட்டமா நிரூபிங்க, நாங்க வந்து ரத்து செய்வோம் அப்படின்லாம் கடுமையான வார்த்தைகளை கொண்டு மாண்புமிகு நீதியரசர் திரு சூரியகாந்த் போன்றவர்கள் அவர்கள்லாம் இப்போ அடுத்த சீஃப் ஜஸ்டிஸா வரப்போறாங்க. இப்போ அவங்கெல்லாம் சொல்லியிருந்தாங்க. இப்போ இது 26ஆம் தேதி தமிழ்நாடு அரசு, அதாவது திமுக சார்பில் தொடுக்கப்பட்ட வழக்கும் வர இருக்கு. ஸோ ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் இது ரொம்ப அவசர கதியில் நடக்கப்படுகிறது. இது வந்து டைம் வேணும் நமக்கு, பணிச்சுமைகள் அதிகமா இருக்கு. இது மாதிரி பல டிஃபிகல்டிஸ் இருக்கக்கூடிய சூழ்நிலையில இதுக்கு ஒரு தெளிவான ஒரு தீர்வு கிடைக்கும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்களா சார்?
தீர்வுலாம் கிடைக்காது. SIR நடத்தப்படும், 1 கோடி வாக்காளர்கள் நீக்கப்படுவார்கள், 1 கோடி வாக்காளர்கள் சேர்க்கப்படுவார்கள், பீகார்காரர்கள் வட மாநிலத்துக்காரர்கள் வாக்காளர்கள் சேர்க்கப்படுவார்கள். 104 தொகுதியில வந்து 5000லேருந்து 10,000 ஓட்டுல தான் திமுக வெற்றி பெற்றிருக்கிறது. 46 தொகுதியில் லெஸ் தென் 5000 ஓட்டுல தான் வெற்றி பெற்றிருக்கிறது. இந்த தொகுதிகள் அனைத்திலுமே வாக்காளர் நீக்கம் நடக்கும், சேர்க்கமும் நடக்கும். இது வந்து இதன் மூலமாக ஆட்சி மாற்றமும் நடக்கும். நீங்கள் வாட்டில் பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டியதான், எல்லாமே நடக்கும், கண்ணு முன்னால் நடக்கும். நீங்கள் சுப்ரீம் கோர்ட் போனாலும் ஒன்றும் நடக்காது, எங்கே போனாலும் ஒன்றும் நடக்காது. மக்கள் தரையில் இறங்கி போராடாவிட்டால் இதற்கு தீர்வே கிடையாது என்பதை மக்கள் உணராவிட்டால் இதற்கு வாய்ப்பே இல்லை. நீங்கள் உணராம நீங்கள் வாட்டில் ஃபார்ம் ஃபில்லப் பண்ணி கொடுத்துட்டு போயிட்டே இருங்க, உங்களுக்கு ஓட்டு கிடையாது. போன வருஷம் நீ 2024 ஓட்டு போட்டவன் இந்த வருஷம் ஓட்டு போட முடியாது. எத்தனை பேர் வர்றாங்க, கம்ப்ளைண்ட் மட்டும் வர்றாங்கன்னு பார்த்துக்குங்க. நீங்க வந்து உங்களுடைய ஓட்டை வாக்கை திருடக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு அயோக்கியத்தனத்தை இந்த தேர்தல் கமிஷன் மோடியினுடைய அடிமை ஆட்சியாக செய்து கொண்டிருக்கிறது. அதை கண்ணு முன்னால் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். பேசுறதுக்கு மக்கள் கிளர்ந்த எழாவிட்டால் எதுவுமே நடப்பது சாத்தியம் இல்லை என்பது இங்க வந்து நீதி கிடைப்பது, நீதி நியாயம் இங்கு கிடைக்கும் என்று நினைத்தால் அது நடக்காது, கண்டிப்பாக அது கிடைக்காது.
பிஎல்ஓக்கள் ஒரு பக்கம் தொடர் தற்கொலைகள் ஒவ்வொரு மாநிலத்திலும் நடந்துட்டு இருக்கு. இங்கேயும் அதே காரணங்கள் சொல்றாங்க. பணிச்சுமை தான் வந்து காரணம்னு சொல்லி வேலை நிறுத்தம்லாம் கூட அறிவிச்சிருந்தாங்க. பிறகு வாபஸும் பெற்றதை நம்மளால பார்க்க முடிகிறது. வெஸ்ட் பெங்கால்ல மம்தா பானர்ஜி அம்மையார் அவர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்றாங்க. நான் வந்து என் மாநிலத்தில் உள்ள அரசு அதிகாரிகளை நான் அதுல ஈடுபடுத்த மாட்டேன்னு சொல்லி ஃபைட் பண்றாங்க பாஜக கூட. Because of அவங்களுக்கு வந்து பல ஊடுருவல்காரர்கள், பல அந்நிய நாட்டை சார்ந்தவர்கள் அங்க வந்து இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு சார்ஜ் தான் பிஜேபி வச்சுட்டு இருக்கிறாங்க. அதுபோல தமிழ்நாடும் இப்போது பிஜேபி இப்போ நீங்க சொல்வது போல 10,000 5,000 வாக்குகள் வித்தியாசத்தான் 104 தொகுதியில வந்து திராவிட முன்னேற்ற கழகம் வந்து வெற்றி பெற்றிருக்கிறது அப்படின்னு நீங்க சொல்லும் பொழுது, தமிழ்நாட்டுல இப்ப டிஎம்கேக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சேலஞ்சா இருக்க போது இந்த SIR. ஏன் திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு சுணக்கம் காட்டுகிறதா? லீகல் ஃபைட் ஒரு பக்கம் போனாலும் மக்கள் மத்தியிலும் அது போதிய விழிப்புணர்வு ஏற்படுத்தணும்.
அது கண்டிப்பா வந்து மக்கள் மத்தியில் அரசு அதிகாரிகள் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, பிஎல்ஓக்கள் கஷ்டப்பட்டு தான் இருக்காங்க. இவங்க 2002 டேட்டா பாதி பேருக்கு கிடைக்கல, பாதி பேருக்கு இடம்பெயர்ந்தவர்களுக்கு இப்போ தமிழ்நாட்டில இருந்து டெல்லி போயிருந்து டெல்லியிலேருந்து கர்நாடகா போய் திரும்பி வந்தவங்களுக்கு அந்த டேட்டாவை எடுக்க முடியல. இந்த மாதிரி சூழல்கள் வரும், பாதி பேருக்கு ஓட்டு இல்லாமல் போகும். இதை வந்து மம்தா பானர்ஜி புறக்கணித்தது போல தமிழகமும் புறக்கணித்திருக்க வேண்டும். தமிழகம் வந்து அந்த புறக்கணிப்பில் ஈடுபட்டதாக தெரியவில்லை. சட்ட போராட்டம், மக்கள் போராட்டம், ஒரு நாளைக்கு SIR எதிர்த்து ஒரு தர்ணா என்பதெல்லாம் வந்து எந்த விதமான மாற்றத்தையும் கொண்டு வர முடியாது. அவர்கள் நினைத்த காரியம் இங்கு நடக்கும். கண்டிப்பாக அவர்கள் நினைத்த காரியம் நடந்து EVM வந்து 146 தொகுதியில் அவங்க மேனிப்புலேட் பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து ஆட்சி மாற்றம் உறுதி. பிஜேபியோட ஆட்சி இங்கு பிஜேபி தலைமையிலான பிஜேபி கூட்டணி ஆட்சி தமிழகத்தில் வருவதற்கு மிகப்பெரிய வாய்ப்புகளும் இருக்கிறது.
ம். முன்னாள் அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசனும் நீங்க சொல்லக்கூடிய கருத்துப்பட சொல்றாங்க. பீகார்ல இத்தனை பேர் நீக்கினனால தான் ஜெயிச்சாங்க. அதுபோல நாங்களும் தமிழ்நாட்டுல ஜெயிப்போம். ஒரு வெள்ளந்தியா சில வார்த்தைகள அவர் விட்டுட்டாரு பொதுவெளியில. 1 கோடி பேர் இங்க போயிருவாங்கங்கிற எனக்கும் அச்சம் இருக்கதான் செய்யுது. பட் ஆனா நாங்க SIR வச்சு நாங்க ஜெயிப்போம் அப்படின்னு சொல்லி முன்னாள் அமைச்சர் திரு திண்டுக்கல் சீனிவாசன் அவர்கள் பத்திரிகையாளர்கள் மத்தியில பேசும்போது அவரும் இந்த ஸ்டேட்மெண்ட்ட விடுறாரு.
அவர் உண்மையை சொல்லியிருக்காரு. என்ன நடக்க போதோ என்ன செய்ய போறன்றத அமித்ஷா வந்து அவங்களுக்கு எடப்பாடிக்கு சொல்லியிருப்பாரு, எடப்பாடி சீனிவாசன் சொல்லியிருப்பாரு. 1 கோடி பேர் திமுக காரங்களா சிறுபான்மை மக்கள், இஸ்லாமிய கிறிஸ்தவர்களை, தலித் மக்களை நீக்கிட்டோம்னா கண்டிப்பாக திமுகவை நாம் ஜெயித்து விடலாம் என்ற ஒரு நம்பிக்கையை அவங்க கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பிக்கையை திண்டுக்கல் சீனிவாசன் தெரியாம பொது வழியில உளறிடுவார். ஏற்கனவே அவர் உளறுவாயன் தான், அது மாதிரி உளரக்கூடியவர் தான் அவர். எனவே வந்து அது உண்மையை சொல்லியிருக்காரு. இதைத்தான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். SIR ஒட்டுமொத்தமாக புறக்கணிக்க வேண்டும். இங்க வந்து பல்வேறு மாநிலங்களில் அஸ்ஸாம்ல வந்து SIR கிடையாது, எஸ்ஆர் ஸ்பெஷல் ரிவிஷன், இந்த மாதிரியான SIR வந்து எதிர்க்கட்சி ஆளக்கூடிய மாநிலங்களை மட்டும் செயல்படுத்துவது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாதது. எனவே வந்து அதை அந்த அடிப்படையில வந்து புறக்கணித்தால் இந்த SIR ஃபார்மே கொடுக்க மாட்டேன் அப்படின்ற சொல்லக்கூடிய நிலை ஏற்படுமான்னு சொன்னால் தமிழகத்துல அது நடக்கிற மாதிரி தெரியல. ஒரு சைடு இவங்க நம்பிக்கையோட செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் நம்பிக்கை டிராஃப்ட் SIR release ஆகும்போது தெரியும், தகர்க்கப்படும். அதுக்கப்புறம் இவங்களால ஒன்றும் செய்ய முடியாது. ஃபைனல் SIR release பண்ணப்படும். 1 கோடி பேர் தூக்கப்படுவார்கள். திமுகவை தோற்கடிக்க அனைத்து வகையிலும் களம் தயாரிக்கப்படும்.
ஆனால் அதிமுக நியாயப்படி எலக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவுக்கு எதிராக அவர்களுடைய போராட்டம் என்பது இருந்திருக்கணும். ஆனா இன்னைக்கு சென்னை மாவட்டத்தினுடைய தலைநகர்ல அதிமுக சார்பில் போராட்டம் நடக்குது. காரணம் வந்து திமுக அரச கண்டிச்சு நாங்க போராடுறோம். பிஎல்ஓக்கள் எல்லாமே டிஎம்கேக்கு ஃபேவரபிளா பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு சார்ஜ முன் வச்சு பண்றாங்களே. ஏன் இந்த போராட்டம் வந்து அதிமுக இப்படி ஒரு முன்னெடுக்குது?
அதிமுக எதிர்கட்சி அந்தஸ்தை இழந்து பல நாட்களாகி விட்டது. அதிமுக எதிர்கட்சி என்ற அந்தஸ்தை இழந்து விட்டது. எனவே அது அதனுடைய போராட்டத்தை வந்து நம்ம கவனிக்க தேவையில்லை. அவர்கள் வந்து பிஜேபியிடம் தங்களை காத்துக்கொள்ள போராட வேண்டுமே ஒழிய இவர்கள் அரசை எதிர்த்து போராடுவதற்கு எந்த விதமான தகுதியும் இவர்களுக்கு இல்லை. ஏதோ போராட்டம் பண்ண வேண்டும் என்ற நோக்கத்திற்காக இவர்கள் போராடுவது போலதான் தெரிகிறது ஒழிய இவர்கள் வந்து இரண்டாம் இடத்தையே இவர்கள் தக்க வைப்பார்களா என்பது மிகப்பெரிய கேள்வி. எனவே அவர்களை பற்றி பேசி பலனில்லை.
ம். ம். ஆனா இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன்ல மொத்த எதிர்க்கட்சிகளும் அதிமுக, பிஜேபி விட்டுருங்க. மொத்த எதிர்க்கட்சிகளும் விழிப்போட தானே இருக்கு. தவெக உட்பட திரு விஜய் அவர்கள் பிரத்யேகமா வீடியோ வெளியிடுறாரு. உங்கள் வாக்குரிமையை நீங்க காப்பாத்தணும் அப்படிங்கிறாரு. அவங்க சார்பிலையும் வந்து ஒவ்வொரு மாவட்ட தொகுதி ரீதியாகவும் குழுக்கள் வந்து அமைக்கப்படுகிறது. ஓரணியில தமிழ்நாடு இருக்கு இல்லையா? பிஜேபி ஒரு அவங்க அலையன்ஸ் ஒரு பக்கம் இருந்தாலும், ஒரு அணியில இருந்தாலும், மற்ற எதிர்க்கட்சிகள் எல்லாரும் விழிப்போட தானே இருக்கிறாங்க. அப்ப அவங்களுடைய கட்டமைப்புன்னு ஒண்ணு இருக்கும் பொழுது, வாக்காளர்கள் மிஸ் ஆகுறதுக்கான வாய்ப்புகள் இருக்காது அப்படிங்கிற ஒரு தைரியமும் சொல்லப்படுதுல்ல.
நீங்க விழிப்போட இருங்க, நீங்க தூங்கிட்டு இருங்க, இல்லை நீங்க எல்லா டேட்டாவையும் கரெக்டா கொடுங்க. நாங்க யாரு நீக்கணுமோ நீக்குவோங்க. நீங்க யாருங்க அதை கேள்வி கேட்க முடியும்? நீங்க என்ன கேள்வி கேட்பீங்க? என்ன பதில் சொல்லுவீங்க? உங்களுக்கு பதில் சொன்னா தான் நாங்க யாரை நீக்கணும்னு நாங்கள் முடிவெடுத்தோமோ அவங்கள நீக்குவோம். நீங்க டேட்டா கொடுத்தாலும் சரி, டாக்குமெண்ட் கொடுத்தாலும் சரி, என்ன கொடுத்தாலும் சரி, என்ன பண்ணுவீங்க நீங்க? உங்களுக்கு ஓட்டு கிடையாது. போன வருஷம் எலெக்ஷன்ல ஓட்டு போட்டுருவீங்க, இந்த வருஷம் எலெக்ஷன்ல ஓட்டு கிடையாது. என்ன பண்ணுவீங்க? எலெக்ஷன் ஒட்டி வந்து வரைவு வாக்காளர் பட்டியல் ஃபைனல் லிஸ்ட் வரும். நீங்கள் அப்ளை பண்ண முடியாது, சேலஞ்சும் பண்ண முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. நாங்கள் வந்து அனௌன்ஸ் பண்ணுவோம். நாங்கள் வந்து யாருமே எங்களை சேலஞ்ச் பண்ணலைன்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணுவோம். நாங்கள் இவிஎம் அதை வச்சு பேஸ் பண்ணி மேனிப்புலேட் பண்ணுவோம், வெற்றி பெறுவோம். நீங்கள் என்ன பண்ணுவீங்க? பாதிரி செவனேன்னு வந்து 4 போராட்டம் நடத்துவீங்க, அடுத்து போய் தூங்கிட்டு போவீங்க. ஆட்சியை நாங்கள் எடுத்துக்குவோம். நீங்கள் என்ன பண்ண முடியும் உங்களால்? அவ்வளோதாங்க, போயிட்டே இருங்க நீங்கள் வாட்டில்.
ம். அதாவது அப்ப பீகார்ல நடந்தது போல ஒரு காட்சி தமிழகத்திலும் கூடிய விரைவில் நடக்கப் போகுதுன்னு சொல்லி நீங்க எச்சரிக்கிறீங்க.
கண்டிப்பாக நடக்கும், கண்டிப்பாக நடக்கும்,
ம், ம். ஓகே சார். இறுதியான ஒரே ஒரு விவகாரமாக ஓகே.
கண்டிப்பாக நடக்கும்.
சும்மா சார், இப்போ டெல்லியில ஏற்கனவே 2 தினங்களுக்கு முன்னதாக காங்கிரஸ் கட்சியினுடைய அந்த 12 மாநிலங்களுடைய பிரதிநிதிகளும் அழைக்கப்பட்டிருந்தார்கள். அங்கே கூடி பல ஆலோசனைகள் ஏற்ப நடத்துனாங்க. அதுல எடுக்கப்பட்ட முடிவு என்பது டெல்லியில தலைநகர்ல ஒரு மிகப்பெரிய ஒரு ரேலி நடத்தப் போறோம், போராட்டம் நடத்தப் போறோம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதுவும் டிசம்பர் ஃபர்ஸ்ட் வீக்லன்னு வேற சொல்றாங்க. டிசம்பர் ஃபர்ஸ்ட் வீக்ல ஏறத்தாழ முடியக்கூடிய தருவாயில. ஏற்கனவே அந்த மீட்டிங் நடத்துனதே பார்த்தீங்க அப்படின்னா, இப்ப 2 நாள் முன்னாடி தான். 15 நாள் முடிஞ்சு போச்சு ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன். இப்போ டிசம்பர் ஃபர்ஸ்ட் வீக்லன்னு அறிவிச்சிருக்கிறாங்க போராட்டத்தை. அந்த போராட்டம் என்பது ஒரு அழுத்தத்தை தரக்கூடிய ஒரு போராட்டமாக இருக்குமா? இல்ல காலம் தாழ்ந்த போராட்டம் என்று நீங்கள் கருதுகிறீர்களா?
இந்தியா முழுமைக்கும் இந்த போராட்டத்தை முன்னெடுத்து ஜல்லிக்கட்டு போல ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்தம்பிக்கக்கூடிய நிலையை ஏற்படுத்தாவிட்டால் இந்த போராட்டத்தினால் எந்த பலனும் இருக்காது. இதை திரும்ப திரும்ப சொல்லியாச்சு. இனிமேல் சொல்லியும் பிரயோஜனம் கிடையாது. செவனேன்னு போய் அவங்க வீட்டில் ஜந்தர் மந்தர்ல கூடி போராடிட்டு ஈவினிங் டீ சாப்பிட்டு வீட்டுக்கு போக சொல்லுங்க, அவ்வளவுதான்.
ம். இல்ல சார், இப்போ ராகுல் காந்தி அவர்களுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குல்ல சார். அவர் பீகார் களத்தை தெளிவா பார்த்துட்டாரு. இதுல இவ்வளவு நடந்திருக்கு, இவ்வளவு டெலிஷன் நடந்திருக்கு, இவ்வளவு சேர்க்கை நடந்திருக்கு.
ஹரியானாவை பார்த்தாரு, டெல்லியை பார்த்தாரு,
எஸ், பார்த்துட்டாரு. எஸ்.
ஹரியானா பார்த்தாரு, மகாராஷ்டிரா பார்த்தாரு, பீகாரையும் பார்த்தாரு, தமிழ்நாட்டையும் பார்ப்பாரு.
ம். இல்ல அப்ப அப்படி திட்டமிட்டு கோட்டை விடுற மாதிரில சார் இருக்கு. இத இது வரும் முன் காப்பது தானே வந்து ஒரு ஒரு
வருமுன்னு எங்கிட்டு காப்பீங்க? அவங்கள மாதிரி நீங்க மெட்டிகுலஸா பிளானிங் பண்ணி, மெட்டிகுலஸா எல்லா மட்டத்திலையும் நீங்க பிளானிங் பண்ணி, சோசியல் இன்ஜினியரிங் பண்ணி, இவிஎம் மேனிப்புலேட் பண்ணி, மாஸ்டர் ரோலர் திருடி, இத்தனை வேலையும் தெளிவா திட்டமிட்டு பக்காவா ஸ்கெட்ச் போட்டு பிளான் பண்ணி பண்ணக்கூடிய கட்டமைப்பை பிஜேபி வைத்திருக்கிறது. ஆட்சி அதிகாரத்தை தன்னில் வைத்திருக்கிறது. நீங்க வந்து திடீர்னு வந்து பிரசன்டேஷன் கொடுக்கறது, அப்புறம் போய் தூங்குறது, அப்புறம் திடீர்னு வந்து போராட்டம்னு சொல்றது, ஒரு நாள் வந்து கூடி களையிறது, இதனாலெல்லாம் நீங்க ஒரு பெரிய மாற்றத்தெல்லாம் ஒன்றும் கொண்டாந்துட முடியாது, ஒன்றும் நடக்காது.
ஓகே. அப்போ சோ வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் இதே நிலையில் SIR நடந்து முடிந்து பிப்ரவரி மாசம் இதே ரோல் வந்து வரும் சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் அந்த அணி சந்தித்தால் நிச்சயம் ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். அவர்கள் வெற்றி ஊர்ஜிதப்படுத்தப்படாது என்கிற ஒரு கருத்துப்படத்தான் நீங்க வந்து தெளிவா இருக்கீங்க சார்.
வெற்றி பறிக்கப்படும், திமுகவிடமிருந்து வெற்றி பறிக்கப்படும். அதுதான் அவங்களுடைய பிளான், Grand plan.
ம், ம்.
பாஜகவினுடைய பொம்மை முதல்வராக எடப்பாடி பழனிசாமி பதவியேற்பார். இதுதான் அவங்களுடைய பிளான்.
நிச்சயமா சார். இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் சம்பந்தமாக பல அரிய கருத்துக்களையும், எதிர்க்கட்சிகளுக்கு பல அறிவுறுத்தல்களையும் வந்து சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றி உங்களோட நேரத்த பகிர்ந்தமைக்கு.
மிக்க நன்றி. Thank you.